தெருவிளக்குகள் எரிய நடவடிக்கை எடுக்கப்படுமா? தஞ்சாவூர் மாநகரத்தில் ராமகிருஷ்ண நகரில் தெருமின் விளக்கு எரியாமல் இருப்பதால் இரவு நேரத்தில் பொதுமக்கள் மிகவும் அவதி அடைகின்றனர். தஞ்சாவூர் மாநகராட்சி ஆறாவது வார்டு ராமகிருஷ்ண நகரில் எழுநூறுக்கும் மேற்பட்ட மக்கள் வசித்து வருகின்றனர். இந்த மாநகராட்சியில் தெருமின் விளக்குகள் எரிவதில்லை. இதனால் அப்பகுதி மக்கள் கடும் அவதி அடைகின்றனர். ராமகிருஷ்ண நகர் ஐந்து தெருக்கள் உள்ளது. இதில் பல்வேறு இடங்களில் தெருமின் விளக்குகள் எரியாமல் இரவு ஒன்பது மணிக்கு மேல் இருள் சூழ்ந்த தெருக்களும் இருந்து கொண்டுதான் இருக்கிறது. ஒவ்வொரு நாளும் மாலை ஆறு மணி முதல் வீடுகளில் எரியும் மின் விளக்குகளின் வெளிச்சத்தை பெற்று இத்தெருக்கள் பிரகாசம் அடைகிறது. இரவு ஒன்பது மணிக்கு பிறகு அனைவரும் உறங்க செல்லும் போது வீட்டின் விளக்கை அணைக்கும் நேரத்தில் தெருக்களில் இருள் சூழ்ந்திருப்பதால் அதிக அளவில் திருட்டு சம்பவங்கள் நடக்கின்றன. அனைத்து தெருக்களிலும் மின் விளக்குகள் இருக்கிறது, ஆனால் முறையாக பராமரிக்கப்படவில்லை. இதனால் தெருவிளக்குகள் இருந்தும் வெளிச்சம் பெறாத ராமகிருஷ்ண நகராக இருந்து வருகிறது. இதுகுறித்து அப்பகுதி நகர்மன்ற உறுப்பினர் தன் மக்களின் பிரதிநிதியாக கேள்வி கேட்பார் என்பதால் அவரது வீட்டின் அருகில் மட்டும் மின் விளக்குகளை மின்துறையினர் சரி செய்து விடுகின்றனர். மக்களிடம் வரிப்பணம் வசூலிக்கும் போது சம்பந்தப்பட்ட அலுவலர்களிடம் வரிப்பணம் வாங்கும் நீங்கள் மின் விளக்கை சரி செய்யுங்கள் என்று மக்கள் கோரிக்கை வைக்கின்றனர். ஒவ்வொரு பகுதியிலும் வரி வசூலிப்பவர்கள் மக்கள் நம்பும்படியான காரணத்தை கூறி சமாளித்து வரி வசூல் செய்து வருகின்றனர். மின் விளக்குகள் கடந்த ஓராண்டு மேலாக எரியாமல் இருப்பதால் பொதுமக்கள் மற்றும் வாகனங்களில் செல்வோர் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளனர். இரவு நேரத்தில் விளக்குகள் இல்லாததால் திருடர்கள் நடமாட்டத்தால் பயப்பட வேண்டியுள்ளது. எனவே மின் விளக்குகளை அமைக்க மாநகராட்சி நிர்வாகம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
தஞ்சாவூர் தஞ்சாவூர் ந இது நகராட்சி ஆறாவது வார்டு ரங்கநாதன் பேசுகிறாங்க. ராமகிருஷ்ணாவிலேருந்து பேசுகிறோம். இங்கே ராமகிருஷ்ணாவில் வந்து லைட்டு, தெரு லைட்டுகள் எதுவும் எரியறதில்ல கரெக்டாக. அதெல்லாம் வந்து குடிநீர் கரெக்டாக வர்றதில்ல. டெஸ்ட்டு பாக்ஸ் அங்கங்கேயே தெரு ஒரு நாலு தெரு இருக்குது, அதுக்கு ஒன்று டெஸ்ட்டு பாக்ஸ் ஒன்றும் வைக்கலை. கேமராக்கள் சுற்றி வச்சு ஆகணும். எங்களுக்கு கேமரா வைக்கனால திருட்டு அடிக்கடி அடிக்கடி போய்கிட்டு இருக்குது. ஆ ஆடுகள் ஜாஸ்தி திருட்டு போய்கிட்டு இருக்கிறது. அதனால் பயமாக இருக்குது. அதனால் தயவு செய்து மாநகராட்சி அதிகாரி இதை கொஞ்சம் எங்களுக்கு வந்து சரி செஞ்சு கொடுக்க மாதிரி மிகவும் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். ஆ கம்ப்ளைண்ட்டு கொடுத்துருக்கோம், மூணு தடவை கொடுத்துருக்குறோம். எந்த ஆக்ஷனும் இது வரைக்கும் எடுக்கலை. அதனால் வந்து அவங்க செஞ்சு கொடுக்குறாங்க செஞ்சு கொடுக்குறாங்கிறாங்க, அதுக்கப்புறம் செஞ்சா செய்ய மாட்றாங்க. அதனால் கொஞ்சம் மாநகராட்சி ஆணையரும் மாநகராட்சி மேயர் அவர்களும் கொஞ்சம் எங்களுக்கு வந்து நல்லபடியாக செஞ்சு கொடுக்கணும்னு மிகவும் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். இப்படிக்கு திருவாசிகள்.
தயவு செஞ்சு வச்சு கொடுங்க. உங்கள் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். ரொம்ப பொம்பளைங்க ரொம்ப தூரம் அங்கே இங்கேயும் நடக்க முடியல, போக முடியல. எங்களுக்கு லைட்டுங்க வசதி செஞ்சு கொடுங்க, தண்ணி வசதி செஞ்சு கொடுங்க. கொஞ்சம் தயவு செஞ்சு மக்களுக்கு நல்லது செய்யுங்க. நாங்கள் உங்களை நம்பி இருக்கிறோம். தெருவாசிகள்லாம் நல்லது செய்யணும். எல்லோரும் மக்களும் வாழணும். கடும்பு கட்டுப்பாடு அது இதுன்னு அப்பப்போ நின்று போகுது. வந்து கூப்பிட்டா அப்புறம் வரேன் அப்புறம் வரேன்னு சொல்கிறாங்க. எல்லோரும் வந்து நீங்கள் செஞ்சு கொடுக்கணும். தஞ்சாவூர் மாவட்டத்தில் இந்த இடத்துல ராமகிருஷ்ணா நகரில்.
அது நம்ம நல்லதுங்க. நன்றி.
வடக்கு வாசல் ராமகிருஷ்ணா நகர்லேருந்து பேசுகிறோம். எங்களுக்கு நைட்டில் வந்து கரண்ட்டு சப்ளை கரெக்டாக கிடைக்க மாட்டுது. அது இல்லாமல் பக்கத்தில் ஏரியாவில் மருந்து அடிக்கிறாங்க. பொம்பளை பிள்ளைங்கள்லாம் வச்சுட்டு இருக்க முடியல. அதை வந்து பார்க்கணும். எங்களுக்கு வந்து திருட்டு திருட்டெல்லாம் நிறையா போகுது.
எங்கிட்ட இந்த ஆடெல்லாம் திருடிட்டு
இரு இருந்த ஆடெல்லாம் காணாம போயிடுச்சு. அதெல்லாம் திருடிட்டு போயிட்டாங்க. அதெல்லாம் கொஞ்சம் பார்க்கணும். கொஞ்சம் கரண்ட்டு சப்ளை கரெக்டாக கிடைக்கணும். அதெல்லாம் கொஞ்சம் பார்த்து எங்களுக்கு ஏரியாவுக்கு என்ன குறைகளோ அதை செஞ்சு கொடுங்க. குப்பை தொட்டி ஒன்று வைக்கணும். குப்பை அங்கங்கே போகிறதுனால கஷ்டமாக இருக்குது. ஏரியாவுக்கு நல்லபடியாக செஞ்சு கொடுத்துருங்க.
நாலு தெருக்கு நாலு தெருக்கு குப்பை தொட்டி வைக்கணும்.
குப்பை தொட்டி வைக்கணும். இந்த ஏரியாவுக்கு ஏரியா ஏரியாவுக்கு குப்பை தொட்டி வைக்கணும். அதை செஞ்சு கொடுங்க. அவ்வளோதான்.
ஆடும்.
ஆ அது சொல்லிட்டேனே.
திட்டுறாங்க.
ம்.